கிட்டாவோட லைஃப்பும் உங்கள் லைஃப்பும் லைக் உங்களுக்கு பர்சனலாக கனெக்ட் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு அத்லெட், அவரும் அத்லெட். அவர் இந்த படத்தில் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் நீங்களும் உங்கள் ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க.
என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் மீட்டோட நேஷ்னல்ஸ் தான் எனக்கு அந்த மாதிரி somebody else went instead of me. I got the silver medal, gold and bronze went together. So that is
நீங்கள் சில்வர் வாங்கியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் தானே போயிருக்கணும் ஆக்சுவலாக.
yeah. <laughs>
உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி மறுக்கப்பட்டுச்சு அங்கே. ஸோ இங்கே உங்களால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த படத்தில் கிட்டா கிடச்சிச்சு. ஸோ அது எப்படி இருந்துச்சு? அது சீன் பெர்ஃபார்ம் பண்ணுறப்போ சொல்கிறப்போ உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு?
That day I had an emotional breakdown.
Mari செல்வராஜோடைய film making பற்றி நமக்கு தெரியும். ஒரு பக்கம் அந்த படத்தை கொண்டாடிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவர் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களே எடுத்திருக்காரு. டிஸ்கிரிமினேஷனே ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. ரீசெண்டாக போன ப்ரெஸ் மீட்ஸை கூட அவங்ககிட்ட கேள்விகள் கேட்டாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு 10 பேர் பண்ற நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல.
இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்த விஷயம் என்ன மேம்? ம் ம்
கிட்டான்ல வந்து என்ன நான் பார்க்குறேன், ஆனால் கிட்டானோட ஸ்பேஸில் இல்லாத டிஃப்ரெண்ட் ஸ்பேஸ்லேருந்து நான் அதை ப்ளே பண்ணுறேன். அப்போ அது வந்து ஈஸியாக இல்லை, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்லாவே டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு கபடி பிளேயர் வந்து மேட்ச் போது அடிபட்டுச்சுன்னா, இப்போ நான் ட்ராக்ல ஓடிட்டு இருக்கும்போது எனக்கு அடிபட்டுச்சுன்னா எனக்கு அது ரத்தம் வர்றது கூட தெரியாது.
தெரியாது.
I would have completed it and then only I would even see what that is.
S. ம் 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 ம்
அந்த மாதிரியே அவர் இருந்தார்.
ஸோ அவரை பார்த்தீங்களா கணேசன் அவரை?
எங்கள் கூடயே தான் இருந்தாங்க கணேசன் சார், எங்கள் கூடயே தான் இருந்தாங்க.
வாவ்.
எல்லா நாளும் எங்கள் கூட தான் இருந்தாங்க.
ம்.
இன்னும் நிறையா பண்ணியிருப்பார். அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இல்லாமல் இருந்திருந்தது தான். அதோட ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையும் சந்தோஷமும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே அதை பண்ண மாதிரி இருக்கு எனக்கு.
Provoke TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் dhanush இன் அன்பான பணிவான வணக்கங்கள். ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, bison படத்தில் ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணியிருக்க ஹரிதா தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள்?
சூப்பராக இருக்கேன். ஸோ ஹாப்பி. சூப்பராக நடிச்சிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ், ரொம்ப அழகாக இருந்துச்சு உங்கள் performance.
Thank you, thank you so much.
ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்குது?
பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
பியூட்டிஃபுல்லாக இருக்கா? பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க?
நிறைய எழுதுகிறாங்க என்னோடய கேரக்டர்ஸ் பற்றி. நிறைய பேர், நிறைய கால்ஸ், நிறைய மெசேஜஸ் இந்த ரிலீஸ் ஆனதுலேருந்து.
ம்.
I'm super happy.
Super
As a film blockbuster அதுவே I'm very happy.
super. உங்களை பற்றி பார்க்குறப்போ நீங்கள் ஒரு athlete, artist, actor, sound healer, இத்தனை பல்வேறு திறமைகள் இருக்குது. யார் இந்த ஹரிதா?
ஆர்ட் ஃபார்ம்ஸோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அது எல்லாமே இன்டெகிரேட்டடாக ஆர்ட்டுங்கிற ஒரு என்டிட்டியில் இருக்கிற டிஃப்ரெண்ட் ஆட்ரிபியூட்ஸ், அது டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
எல்லாமே டிஃப்ரெண்ட், வேறு வேறையாக நான் பார்க்கல.
ம். ஓகே. ம்.
இதுதான் என்ன, இந்த வழியில் தான் என்னால் ஆப்ரேட் பண்ண முடியுது. என்னோடய ஃபங்க்ஷனாலிட்டி வந்து by brain and heart, mostly by heart, இப்படி தான் இருக்குது.
ஓகே. ஹார்ட்டில் இத்தனை டிவிஷனில் எல்லாத்துலேயுமே ஈடுபாடோடு இருக்கீங்க.
<laughs> யோசிக்க.
I would love to learn even more. நிறைய இன்னும் கற்றுக்கணும், பண்ணணும்னு இருக்கு.
ம். ஸோ நிறைய இன்டர்வியூஸில் பார்க்குறப்போ நீங்கள் பேசுகிறப்பையும் கிட்டாவோட லைஃப்பும் உங்கள் லைஃப்பும் லைக் உங்களுக்கு பர்சனலாக கனெக்ட் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு அத்லெட், அவரும் அத்லெட். அவர் இந்த படத்தில் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் நீங்களும் உங்கள் ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. What was it? எது அத்லெட்டு, அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ண முடியுமா?
நான் மட்டும் இல்லை, இங்கே நான் இந்த கேரக்டர் நான் ப்ளே பண்ணதுனால, நான் இந்த இடத்துல இருக்கனால I am able to talk out.
ம். ம். ம்.
நிறைய என் நம்பர் ஆஃப் athletes இப்போ நம்ம வந்து ஒலிம்பிக்ஸில் மெடல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம் இல்லையா?
எஸ்.
நிறையா ஃபீல் பண்ணுறாங்க எல்லாருமே.
ம்.
அப்போது ஏன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நான் என் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது என்ன அப்படின்னா, நிறையா பொட்டென்ஷியல் athletes வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சியூ பண்ண முடியாமல் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட ஃபேமிலி சைடு வந்து அவேர்னஸ் இல்லை.
ம்.
இல்லை அதை தாண்டி அவங்க வந்தாங்கன்னா various kind of struggle, they're not able to even pursue it, they're not able to continue it.
ம்.
Continue பண்ணிட்டு இருந்தால் கூட sometimes they're not able to even go for the selection trials.
ம்.
இந்த மாதிரியான ரீசன்ஸ் இருக்குது. அப்போது there has to be awareness for people, not only sports, any art form.
ம்.
இப்படி இது வந்து கரிக்குலம் எஜுகேஷன் அது ஓகே, அதோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
ஆனால் அந்த பர்சனோட ஒரிஜினாலிட்டி, அந்த பர்சனோட பொட்டென்ஷியல் வந்து ஃபுல்லஸ்ட்டாக வரணுன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற புரிதல் வந்து if people are having, things would be of different level.
ம்.
என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் மீட்டோட நேஷ்னல்ஸ் தான் எனக்கு அந்த மாதிரி somebody else went instead of me. I was studying in Cuddalore.
okay.
அங்கே ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது I just had only one option that I'll call and ask people here, concerned people here, எப்போது போகிறோம் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இப்போன்னு they used to say, and I was waiting and somebody went. அதுதான் அந்த yeah, somebody went.
okay.
I happened to hear that the national meet is happening and people from Tamil Nadu has gone.
ம்.
அப்போ எனக்கு பதிலாக one who got the bronze medal went. I got the silver medal. Gold and bronze went together. So that is
நீங்கள் சில்வர் வாங்கியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் தானே போயிருக்கணும் ஆக்சுவலாக.
yeah. <laughs>
But அந்த படத்தில் வர மாதிரி அந்த politics it's happening.
Obviously, yeah, definitely it's happening.
So இப்போ அது படத்தில் பார்க்குறப்ப எங்களுக்கே ஒரு மாதிரி ரொம்ப ஹிட் ஆச்சு. எப்படியாச்சும் கிட்டா உள்ளே போயிட மாட்டாரா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு. பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்போ அது எப்படி, லைக் வாஸ் that feel, அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, எப்படி அதுலேருந்து வெளில வந்தீங்க ஃபஸ்ட் நீங்கள்?
இமீடியட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னா அந்த வயசில் I was really very badly hurted.
ம்.
I mean, I was hurt by it. And ஒரு 2 days கிட்ட ஒரு செவரல் இன்சிடென்ட்ஸ் கிட்டத்தட்ட இந்த மாதிரின்னு ஆயிருக்கு.
ம்.
அப்போது I cry over it, I just lie down ஒரு சைடில். அதுக்கப்புறம் I start practicing, I start going for other competitions and அடுத்த மீட்டில் அதுக்கு 6 times I represented Tamil Nadu.
ம்.
இங்கே என்னோட பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் 17ல் முடிக்கிற வரைக்கும் 6 times I represented.
ம்.
2 times before the state meet and 4 times after that particular meet. So I just came up and I started. <laughs> Yeah.
So அதுக்கப்புறம் ஏன் போக முடியலன்னு நினைக்கிறீங்க? லைக் தமிழ்நாட ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு உங்களால் போக முடியாத காரணம் என்னவா இருந்துச்சு?
And 2017, when I completed my BE, like I said, I had 4 arrears, M1, M3, M4 and DSP.
ம். okay. ம்.
And from my childhood, I maths மாத்திரம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு பண்ண, ஆமாம், I would ask questions like எதுக்கு அது பண்ணணும், அது என்ன, இப்போது I understand addition, subtraction, multiplication stuff, yeah, that's needed.
மேக்ஸ். ம். <laughs> formulas இருக்கு. ம்.
ஆனால் இன்டெக்ரல், டிஃப்ரென்ஷியல் எல்லாம் எதுக்குன்னு I always feel like that.
ம். ம்.
And அதோட I didn't have enough time to sit on it also.
ம். ம்.
And I also don't like, because சின்ன வயசுலேருந்து இந்த படிப்பு வரலன்னா அந்த புள்ள வந்து மக்கு, இந்த மாதிரியான மிஸ்கான்செப்சுவல் கான்சிக்வன்சஸால் I didn't like it.
ம். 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 ம்.
So I didn't want to do it. And I wasn't able to memorise also. எனக்கு வந்து எனக்கு இன்டென்ஷ்னலாக நான் மெமரைஸ் பண்ணணும்னு நினச்சி பண்ணேன்னா ஓகே, if எனக்கு அந்த ரீசன் கன்வின்சிங்காக இல்லைனா I can't memorise things.
புரியுது. ம். ம். okay.
So அதெல்லாம் together I wasn't able to continue with MBA in St. Joseph's.
ம்.
I studied in St. Joseph's or the other colleges, because we have space that we have to represent இடம் இல்லையா?
ம். ம்.
இப்போ நான் வந்து எஸ்டிஏடி ரெப்ரசன்ட் பண்ணோம். அப்போ எஸ்டிஏடியில் என்ன பண்ணிகிட்ருக்கேன், ஏதாவது ஒரு படிக்கணும் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
அதுக்கு தான் நான் ஸ்கூலுக்கு போனேன், அதுக்கு தான் காலேஜுக்கும் போனேன், ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்காக தான்.
ம். ம். ஆ.
ஸோ அது நடக்கலை. ஆனால் I had to go to financial ரீசன்ஸ்னால I had to go to job. அதுதான் என்னோட ஆப்ஷன் லெஃப்டாக இருந்துச்சு.
ம். ம். ஓகே.
So I happened to start my career as a kindergarten teacher, and then I was working with ALSEC and then Sutherland and full-time actor for 8 years now.
ம். அது வருத்தமா இருக்கா ஒரு மாரி இந்த ஒரு சிஸ்டம்ல இருக்கோமே நமக்கு?
உங்களுக்கே வருத்தமாக இருக்கும், எனக்கு இருக்காதா? இருக்குதான்.
<laughs>
ஆனால் அதை மீறி நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு இருக்குல்ல. இப்போ இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்கோம் இல்லையா?
ம். எஸ். ஸோ மாரி சார் உங்கள இதில கேஸ்ட் பண்றப்போ, நீங்க ஒரு அத்லெட்ன்னு தெரிஞ்சு உங்கள கேஸ்ட் பண்ணாரா? இல்ல கேஸ்ட் பண்ணதுக்கு okay.
He knows me. I have worked in Maamannan, right?
Yeah. ம். ம்.
So he knows me. I'm a national athlete, and so kind of him that he thought of me to cast me in this character. And because of he found some connect because of my painting, my art and sound healing and things together.
ம். Super. இந்த கனெக்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏன்னா, உங்க ஆப்பர்ச்சுனிட்டி மறுக்கப்பட்டுச்சு அங்க. ஸோ இங்க உங்களால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த படத்துல கிட்டா கிடைச்சிச்சு. ஸோ அது எப்படி இருந்துச்சு? அது சீன் பெர்ஃபார்ம் பண்றப்போ, சொல்றப்போ உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு?
That day I had an emotional breakdown. I had a difficult time shooting.
ம்.
Still we managed. <laughs>
பாசிட்டிவாவா இல்லை நம்மளால் பண்ண அந்த ஒரு மாதிரியாவா? What was emotional breakdown? நான் வந்து இந்த படத்துலையாச்சும் எனக்கு வந்து நான் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணி அப்படி வருதே கிட்டாக்கு, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாவா இல்லை ஸோ நமக்கு அப்போ யாருமே இல்லையே?
இல்ல, someone very close to me was having a record in long jump in India, Indian record holder in long jump.
ம். Okay.
So he didn't get, he got selected to Asians, but he wasn't able to go because he didn't have a passport.
ம். Passport
But if the concerned people thought just few days of time, he would have gotten the passport.
நினச்சிருந்தா. ம். ம்.
And இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி there are so whole bunch of people in sports. Like I said previously, ஒலிம்பிக்ஸில், international track and ஃபீல்டில் இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ மெடல்ஸோ கப்ஸோ கம்மியாக இருக்குது இந்தியா சைட்லேருந்துன்னா அதுக்கு ரீசன்ஸ் வந்து potential athletes aren't able to even reach that space because of so many reasons.
ம்.
So it is the integrated effort has to happen to make a change in this is what I feel.
ம்.
அது எல்லாமே ஞாபகம் வந்து it was
அந்த டைமில் அப்படி.
a very mixed thing.
ம். So Mari sir அப்போது என்ன சொன்னார் உங்ககிட்ட சொன்ன விஷயம்?
I saw my part in Kittan, right?
ம். ம்.
I saw so many things. Like I just happened to get out of Kadalur after I completed my schooling.
ம்.
Even before that, for my 11th and 12th standard, I thought of moving into the sports hostel, and it slightly missed due to some reasons.
ம்.
And when I completed my 12th, I thought I definitely want to get out of Kadalur, and I just came. That is how he also comes out of his space.
Come to need. Yes.
So it is all not only in one or two aspects.
Face.
I felt more of me in the character playing.
Kittan.
Yeah.
And Kittan like Dhruv, நம்ம கிட்டான் தான் வருது. அவர் வந்து விக்ரம், dhruv விக்ரம்னு.
சொல்லுங்க, கிட்டானே சொல்லுங்க. That is how he lived for past few years.
S.
Yeah.
இப்பவும் அப்படி தான் இருக்காரு. அவரோட இன்டர்வியூஸில் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த கிட்டான் பாடி லாங்குவேஜ் தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காரு. ஏன்னா பிஃபோர் கிட்டான் ஆஃப்டர் கிட்டானே சொல்லலாம் அவங்கள. Bison before Bison after Bison. ஏன்னா டோட்டலாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டாரு. நீங்கள் கூட இருந்து பார்த்துருக்கீங்க how dedicative is.
Practice அப்போ நான் இல்லை. நான் எனக்கு ஷூட் இருக்கும்போது ஒரு 1 வீக் கிட்ட எங்களுக்கு ஒரே நாளில் தான் ஷூட் இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ I happen to see him playing and all. அப்போது நான் வந்து ஹார்ட் கோர் ஆத்லீட்.
ம்.
நான் என் பிளட்லேயே அது இருக்குது, இப்போது சோலில் எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம். ம். ம்.
அப்போது நான் ஸ்போர்ட்ஸ்க்காக நான் வந்து பிளட்டோ ஸ்வெட்டோ everything I have shed on the track, I know.
ம்.
So For an artist to get into that kind of a space where he used to have at least few injuries, blood injuries daily.
சொல்லியிருக்கார். கை இது எல்லாம் இருக்கு.
கம்மியாக தான் சொல்லியிருப்பாங்க யார் சொன்னாலுமே. அதான் அவ்வளோ ஆப்வியஸாக he became a proper kabaddi player is what I'm trying to I felt.
ம், ம்.
ஒரு ஆத்தென்டிக் ஸ்போர்ட்ஸ்மேனோட எனர்ஜியும் அந்த அளவுக்கான ஒர்க்கும் அந்த அளவுக்கான டெடிகேஷனும். உண்மையிலேயே ஒரு கபடி பிளேயர் வந்து மேட்ச் போது அடிபட்டுச்சுன்னா, இப்போ நான் ட்ராக்ல ஓடிட்டு இருக்கும்போது எனக்கு அடிபட்டுச்சுன்னா எனக்கு அது ரத்தம் வர்றது கூட தெரியாது.
தெரியாது.
I would have completed it and then only I would even see what that is.
S. ம், ம். ம், ம்.
அந்த மாதிரியே அவர் இருந்தார். அதை பார்க்கும்போது it was really fascinating and more than appreciation is what I feel.
ஓகே. அவர்ட்ட பேசுனீங்களா இத பத்தி? இவ்ளோ Okay.
We didn't have that space and all.
ம்.
Shoot முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் I happened to see him, we said hi and அதுக்கப்புறம் we were all running இல்லையா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு side, they're all go, I mean இந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் it's happening around and back to back interviews and things.
ம். ம், ம். S. ம்.
Yeah, but yeah, I think he would see any of these clips or in the success meet we would. <laughs>
Nice. Mari Selvaraj சாருடைய வொர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. லைக் வந்து நடிச்சு காட்டுவாரு. அவருக்கு வேணுன்றத வர வரைக்கும் விட மாட்டாரு அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க. Like you have worked with him. So அவருடைய வொர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
அவரோட கிராஃப்ட் எப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி இருக்குது, அதே மாதிரி தான் இருக்கும் ப்ராசஸும்.
ஐயோ! வேற லெவல்ல இருக்குங்க. இன்டென்ஸ். அப்படியா? ஐயோ!
ஆமாம், அதான் வேறு லெவல் அவுட்புட் வரணும்னா அப்போ வேறு லெவலில் ஒர்க் பண்ணால் தானே வரும், அப்படி தான் இருக்கும். He knows when he thinks, I think he sees on the screen, I don't know.
okay. ம், ம்.
He knows what he wants.
Okay.
He knows what he wants. He has a very strong base of what he wants.
ம், ம்.
அப்போ வந்து other people have to get into his world. அப்போ தான் we can do something about it இல்லையா?
ம், ம், ம். S.
So until he gets what he wants, he'll never give up.
Okay.
He'll get that particular thing and that is how you see the output already.
So உங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு mari selvaraj sir சொன்ன விஷயம், ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமென்ட் இது வரைக்கும் வந்ததுல பைசனுக்கு உங்களுக்குன்னா என்ன சொல்வீங்க?
Best compliment-ஆ?
S.
ஒரு க்யூட்டான ஒரு காம்ப்ளிமெண்ட்டு.
<laughs>
ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் அவங்கள ரீசெண்டாக ஒரு பப்ளிக் பிளேஸில் பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு அவங்கள தெரியாது, அவங்க என்னை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஏன்னா சவுண்ட் ஹீலிங் இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்போது அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃப் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் பேசினாங்க.
ம்.
நேற்றுக்கு சொன்னாங்க, அவர் போயிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் போய் அதை நான் படம் பார்த்துட்டு வந்து அவங்க குழந்தை வந்து 1 year old, அவன்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, நீ தான் என்னோடய bison.
ம், ம்.
அது வந்து ரொம்ப சொல்லும் போதே எனக்கு இங்கெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் வருது.
ஓ!
அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு
ஓகே.
நைஸ்.
காம்ப்ளிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
அண்ட் then படங்கள் கூட ரொம்ப இன்டர் கனெக்டாக இருக்கனால நான் இதை கேட்குறேன் உங்ககிட்ட.
ம்
Mari Selvaraj உடைய ஃபில்ம் மேக்கிங் பற்றி நமக்கு தெரியும்.
ம்
ஒரு பக்கம் அந்த படத்தை கொண்டாடிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவர் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களே எடுத்திருக்காரு, டிஸ்கிரிமினேஷனே ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இல்லையோ அப்படின்னு ஒரு செக்ஷன் ஆஃப் the peoples வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக போன ப்ரெஸ் மீட்ஸை கூட அவங்ககிட்ட கேள்விகள் கேட்டாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் கூட நீங்கள் ட்ராவல் ஆனனால எப்படி இருக்குன்னு கேட்குறேன் அதை பற்றி.
ஒரு ஒரு இண்டிவிஜுவல், இப்போது ஒரு டாக்டர், ஒரு டீச்சர், ஒரு போலீஸ், இல்லை any profession you call it.
ம். ம். ம்.
அப்போது ஒரு ஒரு individual is a different universe இல்லையா?
ம்.
அவங்கள்லேருந்து ஒரு வேலையை அவங்க பண்ணுறாங்க. இப்போ ஒரு டீச்சர் இருப்பாங்க, அவங்க வந்து குச்சி எடுத்துகிட்டு வந்து ஐ அப்படி உட்காரு அப்படி இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு டீச்சர் வந்து இங்கே வா, என்ன பிரச்சனை உனக்கு இப்படி இருப்பாங்க. ஏன் அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்களோட ஜென்ரேஷ்னல் பேக்கேஜஸ், அவங்களோட சைல்டுஹுட், அவங்க வளர்ந்த இடம், அவங்க பார்த்த விஷயங்கள், கன்சியூம் பண்ணது, அவங்களால பார்க்க முடியறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஃபீல் பண்ண முடியறது.
ம். ம். ம்.
இப்படி தான் ஒரு ஒரு கிரியேட்டரும், one creator to another creator has a difference. ஒரு each human is a different universe இல்லையா?
ம். ம். It's different.
அப்போது Mari sir's universe is a reflection in his creations.
Okay.
அவரோட கிரியேஷன்ஸில் அது ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ம். ம்.
People have freedom to express, to share their views, but in a constructive and healthy way possible. நம்ம வந்து பேசலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு இன்டென்ஸான தாட்டை ஃபஸ்ட்டு போல்டாக வெளியில் வாயை திறந்து சும்மா பேசுகிறதுக்கும் அதை எழுதுறதுக்கும், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இவ்வளோ பீப்புள் அசம்பிள் பண்ணி இவ்வளோ சோல்ஸ், இவ்வளோ தனித்தனி யூனிவர்ஸ் ஒரு ஒரு பர்சனும் இதெல்லாம் இன்டர் கனெக்ட் பண்ணி இப்படி ஒரு கிராஃப்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி வின் பண்ணுறதுக்கு எவ்வளோ இம்மன்ஸ் எனர்ஜியும் எவ்வளோ இம்மன்ஸ் ஒர்க்கும் ரெக்வயர்டு இல்லையா?
ம். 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 கொண்டு வர்றது. ம். ம். எஸ்.
அப்போது அவங்களால அந்த மாதிரி அந்த ப்ராசஸையோ இல்லை ஆர்ட்டையோ பார்க்க முடிஞ்சால் அவங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. கிரிட்டிசைஸ் பண்றவங்க.
ஆமாம், அதோட பேசலாம்.
நைஸ். ம்.
ஆனால் ஒர்க் பண்ண முடியுமா இந்த மாதிரி ஒரு இல்லை அவங்க என்ன ஹெல்தின்னு நினைக்கிறாங்க அதை அப்போ நல்ல கிராஃப்டாக பண்ணி பார்க்கணும், அதையும் பார்க்கலாம் அந்த பெர்ஸ்பெக்டிவையும் அப்படின்னு தோணுது.
ம். ம். ஓகே. <laughs> புரியுது, புரியுது. Nice, nice. உங்களோட கேரக்டருக்கு நீங்க இந்த புஷ்பா கேரக்டருக்கு நீங்க வொர்க் பண்ண விஷயங்கள் அண்ட் நீங்க ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு ஹோம் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ mari selvaraj sir சொன்ன விஷயங்கள்.
ஆ இல்லை, இதுக்கு வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ண சொல்லல. நான் கேட்டேன் நிறைய வாட்டி.
ஆ. ம்.
சரண்யா ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அவங்களும் முக்கிய காரணம் நான் அந்த ரோல் நல்லபடியாக பண்ணதுக்கு.
யா. Okay.
Co director of Mari sir Saranya.
ம். Saranya.
I even share a picture. So oh you know
My junior, I know her. நானும் அவங்களும் தான் படம் பார்த்தோம் bison.
she's amazing.
S. S.
She's amazing.
ம்.
Maamannan லேருந்தே நான் அவங்கள பார்க்குறேன். அப்போ ஏடிலேருந்து கோ டைரக்டராக இவ்வளோ இயர்ஸ் ஆஃப் journey.
ம். ம்.
So I used to call Saranya இந்த every now and then and I used to ask, என்ன சரண்யா ரெஃபரன்ஸ் ஏதாவது இருக்கா, ஏதாவது பார்க்கணும்? ஒன்றும் இல்லை ஹரிதா, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. இதே தான் she always chase, நீங்கள் வாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம்.
வந்தா வந்து ஓகே.
அதுதான் ஒரு ஒரு ஃபிலிம் மேக்கரோட ஒரு ஒரு ஸ்டைல். ஒரே ஃபிலிம் மேக்கரே ஒரு படத்துக்கு ரெண்டு படத்துக்கு மூணு படத்துக்கோட ஸ்டைல் எல்லாமே everything is subjected to change இல்லையா?
மாறி இருக்கு. Okay.
அந்த மாதிரி சேஞ்சஸில் ஹேப்பன்.
ம், ம். சூப்பர். இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்த விஷயம் என்ன மேம்?
அதுதான் அந்த சீன் தான். அந்த சீன், அந்த எமோஷன்ஸ், அந்த மிக்சடாக கிட்டான்ல வந்து என்ன நான் பார்க்குறேன், ஆனால் கிட்டானோட ஸ்பேஸில் இல்லாத டிஃப்ரெண்ட் ஸ்பேஸ்லேருந்து நான் அதை ப்ளே பண்ணுறேன்.
சீன் லைக் ஆ. ம்.
அப்போ அது வந்து ஈஸியாக இல்லை, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்லாவே டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு.
நல்லாவே.
<laughs>
கிட்டானுக்கு நெறைய டிஸ்கிரிமினேஷன் நடந்திருக்கு படத்துல. அவங்க வந்து பர்ட்டிகுலர் வேற வெவ்வேறு ஆளுங்கன்றனால எதுக்கு சண்டைனே தெரியாம, யாரோ அந்த காலத்துல பண்ண வச்ச விஷயத்த இப்படி போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆ.
அந்த சண்டைகள் நடந்துச்சு. ஹரிதா வாழ்க்கையில என்ன ஃபேஸ் பண்ண டிஸ்கிரிமினேஷன்னா என்ன சொல்வீங்க? நீங்க ஃபேஸ் பண்ண டிஸ்கிரிமினேஷன்.
Gender Gender அது ஆ அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நிறையா, நான் தனியாகவே தான் மோஸ்ட்டாக ட்ராவல் பண்ணேன் சின்ன வயசுலேருந்தே.
okay. நீ ஒரு பெண் அப்படின்னு. ம். ம்.
எனக்கு சேஃபாக ஃபீல் ஆகுறது, நான் எல்லா இடத்துலையும் சேஃபாக தான் இருந்துட்டு வந்தேன், thank God.
ம்.
ஆனால் எனக்கு எவ்வளோ சேஃபாக ஃபீல் ஆகுதுன்னு ஒன்று இருக்குல்ல. நிறைய இடத்துல கொஞ்சம் பயமாக இருக்கும், இப்பயுமே அந்த மாதிரி இருக்கும்.
ம், ம்.
அந்த இருக்கு, எல்லாருக்கும் இருக்கும்ல.
இப்பயுமே ஃபீல் பயமா இருக்கா?
உங்களுக்கு கூட எங்கேயாவது கண்டிப்பாக பயமாக இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
நம்ம வளர்ந்துட்டோம் தான், நம்மள யாரும் வந்து
<laughs> புரியுது, புரியுது. I get it.
அது இருக்கும் இல்லையா?
Yeah, yeah.
அந்த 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 ஃபீலிங் இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த பொண்ணு அப்படிங்கிற அது ரொம்ப வருஷமாக நிறையா ஜென்ரேஷன்ஸாக ஜீன்லேயே ஆண்வழி சமூகமாகவே இருந்ததோட ரிஃப்ளெக்ஷன் தான். அது ஈஸி கிடையாது.
ம்.
அதை வந்து ஒன் ஓவர் நைட் எதுவும் பண்ண முடியாது.
போறது. ம்.
ஆனால் இப்போ நிறையா சேஞ்சஸ் இருக்குது. இப்போ என்னால் இங்கே வந்து உட்காந்து பேசி வாய்ஸ் அவுட் பண்ண முடியுது. என்னோட ஃபெலோ ஆத்லீட்ஸ் எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி நான் இன்றைக்கி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். I'm thankful for this. நான் இதெல்லாம் எதுக்கு ஷேர் பண்ணுறேன்றது ஒன்று இருக்குது. நான் இதெல்லாம் எதுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதுக்கப்புறமாவது இப்போ இருக்கிற குழந்தைங்களோ ஆத்லீட்ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற ஆர்ட் ஃபார்ம்ஸில் இருக்கவங்களோ இல்லை ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணுறாங்க ஹெல்த்தியாக அப்படின்னா, நம்மளால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியலனாலும் உபத்திரவம் பண்ணாமல் இருக்கணும்.
ம். ம். ம், ம்.
அதுக்கு தான் நான் அதை ஷேர் பண்ணுறேன்.
நான் கிட்டான் வாழ்க்கையில நெறைய உபத்திரங்கள் நம்ம பார்த்துருக்கோம் அந்த படத்திலேயே. அவ்ளோ விஷயங்கள்.
அவேர்னஸ் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
அறிவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
புரிதல் இருந்தால் அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு கேரக்டர் சும்மா எடுத்து போனால் அவங்க வேணும்னே அது மாதிரி பண்ணாங்க, அவங்க இப்படி தான், ஆனால் பாவம் அவங்களால அப்படி தான் யோசிக்க முடியுது.
ம். ம், ம். அப்படி எடுத்துட்டு போனாங்க.
நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் தெரிஞ்சால் இல்லை நம்மள மாதிரி அவங்களால யோசிக்க முடிஞ்சால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக அவங்களால திங்ஸ் பண்ண முடியும்.
ம். அரசியல் ஒரு பெரிய வேலை பார்க்குதோ? இந்த மாரி ஒரு விஷயங்கள ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், ஒருத்தவங்களுடைய கனவுல.
எல்லாத்துலேயுமே இருக்குல்ல, ஸ்கூலில், காலேஜில், அது இல்லாத சொசைட்டில இருக்கோம்.
ம், ம். பாலிடிக்ஸ். ம், ம், ம்.
சொசைட்டி ஹியூமன் ஒரு more than few human beings இருக்கிற இடத்துல அரசியல் எல்லா இடத்துலையுமே இருக்குல்ல.
அரசியல் இருக்கு. அதை தாண்டி சர்வை பண்ணுறது எப்படி?
பண்ணிட்டு இருக்கோமே, <laughs> நீங்களும் தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம்
எனக்கு என்னன்னா, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்துட்டு லைக் அதுலேருந்து அந்த ஒரு அரசியல்னால அதை விட்டீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதை நீங்கள் இன்னும் கண்டினியூவாக பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நான் 35 ஆகும்போது திருப்பி thank you, <laughs> kind of you.
bounce back பண்ணி கண்டிப்பாக பண்ணணும். நிஜமா thank God. Bison மாதிரி ஒரு படம் வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி. ஸோ அவரை பார்த்தீங்களா கணேசன் அவரை?
எங்கள் கூடயே தான் இருந்தாங்க கணேசன் சார், எங்கள் கூடயே தான் இருந்தாங்க.
வாவ்!
எல்லா நாளும் எங்கள் கூட தான் இருந்தாங்க.
ம்.
Very beautiful human being. We are very, very privileged to work on a creation சாரோட லைஃப் பேஸ்டாக.
Yes.
ஒரு அர்ஜுனா அவார்டி, ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் athlete.
Yes. Successful athlete. ம்.
இன்னும் நிறையா பண்ணியிருப்பார். அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இல்லாமல் இருந்திருந்தது தான். அதோட ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையும் சந்தோஷமும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே அதை பண்ண மாதிரி இருக்கு எனக்கு.
எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். படம் பார்க்குறப்போ ஒரு ஹோல்ஃபுல்லாக ஹார்ட்ஃபுல்லாக வந்து கிட்டான் ஜெயிச்சிட்டான்ப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷம் ரொம்பவே இருந்துச்சு. அண்ட் நீங்கள் அதில் நடிக்கிறப்பையும் வந்து பார்க்குறப்பையும் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறதே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நான் பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கும் ரொம்ப அதுதான், எனக்கும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் அது நான் சொன்ன மாதிரி என்னால் ஒரு தேர்ட் பர்சன்னாக தெரியல, ஃபஸ்ட் பர்சனாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன் டீமோடையும் எங்கள் கிராஃப்டோடையும்.
ம். சூப்பர், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
I'm right now working on Inspector Rishi 2 web series by director J.S.
ah super.
Nandini ma'am.
ம்.
She is very cute and sweet and very beautiful team. I'm happy that I'm associating with them.
Nice nice. Thank you so much. ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much. <laughs>
Like உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும். நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க ஆர்டிஸ்டிக்காக, அது எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். Do well, all the best. Thank you so much.
Thank you, Dhanush.
Thank you.
Yes.